வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களில் பயிற்சி 1.3ல் மூணாவது கணக்கு. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பொது நூலகத்திற்கு, அதாவது லைப்ரரிக்கு கடந்த 5 மாதத்தில் வருகை புரிஞ்சவங்களோட எண்ணிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர் வந்து இந்த 5 மாதத்தில் மொத்தம் எத்தனை பேர் வந்து அந்த நூலகத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மொத்தம் 5 மாதம் வருகை புரிந்தவங்களை எடுத்து எழுதிக்கிட்டோம். எடுத்து எழுதிக்கிட்டு மொத்தம்னு கேட்டதுனால எல்லா எண்களையும் நம்ம வந்து கூட்டி போகிறோம். கூட்டினோம்னா இந்த அமௌண்ட் வந்து வருது. அப்போ கடந்த 5 மாதத்தில் வருகை புரிஞ்சவங்களோட எண்ணிக்கை வந்து 11,910. கடைசி என்ன ஃபுல்லாக கூட்டணும். மூன்றாவது எண் என்னென்னா மூன்றாவது எண் எல்லாத்தையும் கூட்டுவோம். 6 6 5 10, 6 5 11க்கு 1, மிச்சம் 1 இருக்கும். இரண்டாவது எண் மேலே கூட்டுவோம். அடுத்து இரண்டாவது எண்ணை கூட்டும்போது 3 4 3 7, 7 2 9, இன்னும் இங்கே கூட்டியாச்சு. அடுத்து கடைசி எண்ணை கூட்டுவோம். 3 3 6, 8 10 11, 11 910.